وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, நாம் தொடர்ச்சியாக அஹதீஸுல் குத்ஸியாவுடைய சில அஹதீஸுகளை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு இரண்டு தலைப்பு, ஃபத்லு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவின் மகத்துவமும் இதனுடைய சிறப்புகளை பற்றிய வரக்கூடிய ஹதீஸு. முஸ்தத்ரக்குல் ஹாக்கிமில் வரக்கூடிய மற்றும் நசாயில் வரக்கூடிய இந்த ஹதீஸு. அபூ சயீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை அல்லாஹ்விடம் கூறினார்கள், யா ரப்பி அல்லிம்னி ஷைஅன் அத்குருக பிஹி வ அத்உ பிஹி. قال يا موسى قل لا إله إلا الله. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம், என்னுடைய இரட்சகனே, எனக்கு ஒரு பிரத்யேகமான திக்ரை எனக்கு கற்றுத்தா, அதை கொண்டு நான் உன்னை துதிப்பேன், தூய்மைப்படுத்துவேன், புகழ்வேன். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மூசாவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த திக்ரை நீங்கள் அதிகமாக ஓதிவார்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டார். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், யா ரப்பி குல்லு இபாதிக யகூலூன், அல்லாஹ்வே, இந்த வார்த்தையை உன்னுடைய எல்லா அடியார்களும் இதை கூறுகின்றார்கள் தான், எனக்கு பிரத்யேகமாக ஒரு நபியாக இருக்கின்ற அந்த ஒரு விஷயத்துல ஸ்பெஷலாக எனக்கு ஏதாவது ஒரு திக்ரை எனக்கு கற்றுத் தருமாறு என்று அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டார்கள். அதற்கு அல்லாஹு தஆலா இந்த ஹதீஸில் கூறினார், யா மூசா லவ் கானத் السماوات السبع وعامرهن غيري والأراضين السبع في كفة ولا إله إلا الله في كفة مالت بهن لا إله إلا الله. மூசாவே, இந்த ஏழு வானமும் அதே போல அதில் இருக்கக்கூடிய அனைவரும், இந்த பூமியும் இதில் இருக்கக்கூடிய அனைத்துமே ஒரு தராசுடைய தட்டில் வைக்கப்பட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை இன்னொரு தராசில் வைக்கப்பட்டதென்றால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த தராசுடைய தட்டு கனமாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இங்கு நினைவுபடுத்தினார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த பிரபஞ்சத்திலே அல்லாஹு தஆலாவை துதிக்கக்கூடிய, தூய்மைப்படுத்தக்கூடிய, அவனை திக்ர் செய்யக்கூடிய வார்த்தைகளிலே மிக சிறந்த வார்த்தை என்று சொல்லும் பொழுது அதுதான் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாம் பொருளை நாம் புரிந்து கொள்கின்றோம். சிலர் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை வணக்கத்து அல்லாஹை தவிர வேறு இறைவன், வேறு கடவுள் இல்லை என்ற மொழியாக்கமோ அல்லது இங்கிலீஷ்ல there is no God but Allah என்ற மொழியாக்கம் செய்யப்படுகின்றது. இது பிழையான மொழியாக்கமாக இருக்கிறது. உண்மையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது, ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது there is no true worthy of worship except Allah அல்லது there is no true deity except Allah. வணக்கத்திற்கு தகுதியானவன். மக்கள் எதை எதையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறார். கல்லை, மண்ணை, மட்டை, கபரை என்று எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அனைத்துமே வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் வணக்கத்திற்கு, வணக்க வழிபாடுக்கு தகுதியானவர்கள் கிடையாது. வணக்க வழிபாட்டிற்கும் இபாதத்து அனைத்திற்கும் உரித்தானவனும் தகுதியானவர் அது அல்லாஹ் மட்டும்தான் என்று இந்த வார்த்தை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அதனால்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது வணக்கத்துக்குரியவன், வணக்க வழிபாடுக்கு உரித்தானவர் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாம் கூறுகின்றோம். இந்த வார்த்தை சுப்ஹானல்லாஹ், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகமாக ஒரு மனிதன் திக்ரு செய்வதும் இதை பற்றி அதிகமாக நினைவு கொள்வதும் தன்னுடைய வாழ்க்கையில் அவனுக்கு எல்லா விதமான சிறப்பு அம்சங்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இதே போல இன்னொரு ஹதீஸிலும் நமக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹுடைய வார்த்தையுடைய மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தை பற்றி வரக்கூடிய ஹதீஸில் சுனன் திர்மிதியில் வரக்கூடிய 2639வது ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். அதே போல இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு மத்தியில் கியாமத் நாளில் ஒரு மனிதனை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுப்பான். அந்த மனிதனை தேர்ந்தெடுத்து அவனுடைய நிலை எப்படி இருக்கும் என்றால், அவனுடைய 99 ஏடுகள் அவனுக்கு முன்னால் திறக்கப்பட்ட நிலை இருக்கும். அவன் செய்த அமல்கள் அனைத்துமே பார்ப்பான். அவன் செய்த அனைத்து அமல்களையும், சிறிய அமல்களிலிருந்து பெரிய அமல் வரை அனைத்தையும் பார்ப்பான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லும் பொழுது அதை பற்றி, மா லிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. இந்த புத்தகத்திற்கு, இந்த ஏடுக்கு என்ன ஆகிவிட்டது? சிறிதையும் பெரிதையும் எதையும் விட்டு வைக்கவில்லை, அனைத்தையும் பதிவு செய்து விட்டதே என்று மனிதன் புலம்புவான். அப்படிப்பட்ட 99 ஏடுகள் அந்த மனிதனுக்கு முன்னால் காண்பிக்கப்படும். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். நம்முடைய வாழ்க்கையுடைய எல்லா ஓட்டங்களும், நம்முடைய வாழ்க்கையுடைய எல்லா அம்சங்களும் அல்லாஹ் நமக்கு முன்னால் பெரிய ஸ்கிரீனை போட்டு ஒரு படத்தை நடப்பது போல நமக்கு முன்னுடைய அனைத்து விஷயங்களும் காண்பிக்கப்படும். இது எல்லாருக்கும் மத்தியில் இருந்து நடக்கும். அது ஒவ்வொரு ஏடுகள் எப்படிப்பட்ட அளவுக்கு இருக்கும் என்றால், மத்தல் பசர், ஒரு மனிதன் எந்த அளவுக்கு அவனுடைய பார்வை ஒரு விஷயத்தை எட்டுமோ, எந்த அளவுக்கு அந்த பார்வை பார்ப்பானோ அந்த அளவுக்கு பெரிதாக இருக்கும், அந்த நீளமாக அகலமாக இருக்கும். அப்படி 99 ஏடுகளை மனிதன் பார்ப்பான். எல்லாத்தையும் இதுக்கு திறந்த நிலை இருக்கும். இக்ரா கிதாபக் உன்னுடைய வேதத்தை படி, உன்னுடைய இந்த ஏடுகளை நீ செய்த அனைத்து காரியங்களை படி. கஃபா பினஃப்ஸிக யௌம அலைக ஹசீபா, நீனே உன்னுடைய விஷயத்தில் கணக்கிடுவதற்கு போதுமானவன் என்று அல்லாஹ் கூறுவான். அந்த நேரத்தில் அந்த அடியான் அனைத்துமே பார்த்துவிட்டு அல்லாஹ் தஆலாவிடம் கேட்பான், இதுல ஏதாவது என்னுடைய அடியார்கள் வானவர்கள் அதிகப்படுத்தி விட்டார்களா? ஹல் ஸலமக அவ் அஸ்லமக கதபத்தி அல் ஹாஃபிதூன், என்னுடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பாதுகாவலராக இருக்கக்கூடிய வானவர்கள் வலது மற்றும் இடத்தில் இருந்து எழுது பதிவு செய்த இவர்கள் அதிகமாக ஏதாவது எழுதி விட்டார்களா? இல்லை இரட்சகரே, எல்லாத்தையும் நான் செய்துதான் எழுதியிருக்கிறான், வேறு எதுவுமே இல்லை. யோசிச்சு பாருங்க, எல்லாத்தையும் அவன் செய்ததை அவன் முன்னால் பார்ப்பான், அவனுக்கு நிராகரிப்பதற்காக வாய்ப்பே வராது. பிறகு அல்லாஹ் தஆலா கேட்பான், உனக்கு ஏதாவது காரணம் இருந்ததா? இல்ல உதுருன், ஏதாவது ஒரு காரணம் இருக்கின்றதா இந்த விஷயத்தை நீ செய்திருக்கின்றா, இந்த காரியத்தை செய்திருக்கின்றா என்று மனிதன் கூறுவான். மாலி வருவான். சரி, ஏதாவது ஒரு நன்மை ஏதாவது இருக்கா என்று கேட்கும் பொழுது இவ்வளவு பெரிய பாவங்களுடைய ஏடுகளை பார்த்துவிட்டு அந்த மனிதனுக்கு அவன் செய்த நன்மையே நினப்பு வராது. அந்த நேரத்தில் யோசிப்பான், இவ்வளவு பாவங்கள் செய்த நிலையில் எனக்கு வேற என்ன நன்மை இது எனக்கு உதவி தரும் இந்த நேரத்தில் என்று இல்லை என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா கூறுவான், இல்ல, உன்னுடைய ஒரு ஹசனா, ஒரு நன்மை என்னிடம் இருக்கின்றது, இன்று உன் மீது யாரும் மீதும் என்ன அநியாயம் செய்யப்பட மாட்டாது என்று அல்லாஹு தஆலா வானவர்களை அந்த பித்தாக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு சீட்டை கொண்டு வாருங்கள் என்று கூறுவான். இதை இவனுடைய எல்லா அமல்களையும் இவனுடைய எல்லா பாவங்களும் எல்லா ஏடுகளையும் ஒரு தட்டு தராசு தட்டில் இந்த சீட்டையும் இன்னொரு தராசு தட்டில் வையுங்கள் என்று சொல்லும். அப்போ அந்த மனிதன் யோசிப்பான், இந்த சாதாரண ஒரு சீட்டு பித்தாக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒரு கார்டு இவ்வளவு பெரிய ஒரு என்னுடைய 99 இந்த ஏடுகளை மிகைத்து விடுமா என்று அவன் யோசிப்பான், அதை கூறுவான். அங்கு அல்லாஹு தஆலா அதை அளவு கொள்ளுமாறு கட்டளையிடுவான். சுப்ஹானல்லாஹ், எல்லா ஏடுகள் ஒரு தரப்பிலும் ஒரு தட்டிலும், இங்கு இந்த பித்தாக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு சீட்டு இன்னொரு தட்டில் இருக்கும். இந்த பித்தாக்கா என்று சொல்லக்கூடிய இந்த தட்டு கனமாகிவிடும். அந்த தட்டில் என்ன இருந்தது? லா இலாஹ இல்லல்லாஹ். அவன் உண்மையாகவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டான். ஆம், அவனுடைய சிறு தவறினால், அவனுடைய சிறு குறு தவறினால், ஏதோ ஒரு அலட்சியத்தினால் அவனுடைய தவறுகள், ஆனால் இதில் அவன் உறுதியாக இருந்தான், இஹ்லாஸான முறையில் இருந்தான். அல்லாஹு தஆலா அந்த மனிதனை சுப்ஹானல்லாஹ், இந்த மனிதனுக்கு நன்மைகளை அவனை மன்னித்து அவனை அவன் சொர்க்கத்தில் அனுப்பக்கூடியவனாக இருப்பான். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹுடைய சிறப்பு கண்ணியத்திற்குரியது.
நம்முடைய தொழுகையில எத்தனை தடவை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வருகிறது? காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்கும் பொழுது நம்முடைய நாவில் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தைகள் தான் அதிகமாக நாம இதை நாம் திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதை நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு செய்து காண்பித்தார்களோ, எப்படி செய்ய வேண்டும் என்று, எங்கு செய்ய வேண்டும் என்று, எப்பொழுது செய்ய வேண்டும் என்று கூறினார்களோ அதை அப்பொழுது அங்கு அப்படி செய்யணும். சிலர் நாம் பார்க்கின்றோம், சில பள்ளிவாசலில் பார்க்கும் பொழுது ஃபஜர் மற்றும் அசருடைய நேரத்தில் அல்லது ஃபஜர் மற்றும் அசருடைய நேரத்தில் அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு கூட்டமாக ஒரு சப்தத்தை எழுப்பி கரகோஷத்தை எழுப்பி இதை மாதிரி ஒரு கூட்டம் கூட்டமாக இது மாதிரி இந்த திக்ரை செய்யக்கூடியவர்கள் பார்க்கின்றோம். இதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்களுடைய அந்த சுன்னாவுக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஆம், இந்த ஹதீஸ் இருக்கின்றது, திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ் அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கு. வார்த்தைகளிலே சிறந்தது, திக்ரிலே சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று. ஆனால் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி உட்கார வைத்து ஒரு கூட்டமாக சொன்னது என்பது கிடையாது. மாறாக சுனன் தாரிமியில வரக்கூடிய ஹதீஸ்ல ஒரு முறை அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் மக்கள் ஃபஜ்ருடைய நேரத்திற்காக காத்துக் கொண்டிருக்கும் பொழுது இது மாதிரி ஒரு கூட்டத்தை என்ன செய்தார்கள், நீங்க தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் 100 முறை சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது அவர்கள் அந்த நாம் பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன கற்களை கொண்டு அதை திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தார். சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று 100 முறை. பிறகு கப்பிரு மிஅத மர்ரா, அல்லாஹ் அக்பர் 100 முறை சொல்லுங்கள் என்று அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, நீண்ட ஹதீஸ். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை நிறைவேற்றுவதற்காக வருகின்றார்கள். பார்த்த உடனேயே, என்ன இந்த பெரிய ஒரு விஷயம் செய்து விட்டீர்களே, இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான அந்த கவலை நம்முடைய உள்ளத்தில் இன்னும் இருக்கு. அவர்கள் பயன்படுத்திய பொருட்களும் பாத்திரங்களும் இன்னும் உடையவில்லை, அவர்கள் உடுத்திய ஆடை இன்னும் மக்கி போகவில்லை, அதற்குள்ள புதிதான ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி விட்டீர்களே என்று சொல்லும் பொழுது அந்த மனிதர்கள் கூறினார்கள், யா அபா அப்துர் ரஹ்மான் மா அரத்னா இல்லல் கைர், அபு அப்துர் ரஹ்மானே, நாம் நன்மையை தான் நாடி செஞ்சோம், இதை மாதிரி கூட்டமாக சரி ஃபஜருக்காக இமாம் வருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம், அதற்காக இப்படி செய்தோம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை, கம்மின் முரீதில் லம் யுத்ரில் கைர், எத்தனையோ நன்மையை நாடி செய்யக்கூடியவனுக்கு நன்மையை கிடைப்பது கிடையாது. இந்த விஷயம் செய்ததை விட நீங்கள் உங்களுடைய பாவங்களை எண்ணி இருந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுடைய நன்மையை குறைத்திருக்க மாட்டான், அது நான் உங்களுக்கு உறுதி கொள்கின்றேன் என்று சொல்லி அந்த சின்ன சின்ன கற்களை எடுத்து அடித்தான். என்ன காரியங்கள் நீங்க செய்கிறீங்க? செய்தது நன்மை. இந்த திக்ர் என்பது என்ன? சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பது சிறப்பு விஷயம். ஆனால் இது கூட்டமாக செய்யக்கூடிய விஷயம் என்ன? இது பிதஅத்தாக இருக்கின்றது. ஆக இங்கு இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தால் இதை விட ஒரு சிறந்த பொக்கிஷம் நமக்கு எதுவுமே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட நிஅமத்துகளிலே மிகப்பெரிய ஒரு நிஅமத்து ஈமானுடைய பாக்கியம், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வில் உறுதியாக இருப்பது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வில் உறுதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் நன்மாரை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான், மறுமையிலும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நன்மாரையும் அவன் சிறந்த ஒரு நன்மாரை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் தும்ம இஸ்தகாமு, நிச்சயமாக எங்களுடைய இரட்சகன் அல்லாஹ் என்று யார் கூறினார்களோ ஏற்றுக்கொண்டு அதில் நிலையாக இருந்தார்களோ, என்ன சிரமங்கள், என்ன பிரச்சனைகள், என்ன சோதனைகள், என்ன நெருக்கடிகள் வந்தாலும் அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று உறுதியாக இருந்தார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சுப்ஹானல்லாஹ் அவருடைய மரண தருவாயில் இருக்கும் பொழுது வானவர்கள் மூலம் அவர்களுக்கு சுப செய்தி சொல்லி அல்லாஹ் தஆலா அவர்களை சொர்க்கவாசிகளை ஆக்குவான் என்ற வசனங்கள் நமக்கு வருகின்றது. இந்த திக்ர் என்பது கணித்துக்கூடிய அல்லாஹ்வுடையார்களே, அந்த நபிக்கே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கே அல்லாஹ் தஆலா ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்கும் பொழுது இதை விட ஒரு சிறந்த ஒரு திக்ர் இல்லை என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நாவு, நம்முடைய எப்பொழுதுமே நாம இந்த திக்ரை நாம் சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதற்கு பிரத்யேகமான ஒரு நேரம் என்று கிடையாது. எப்பொழுதுமே நாம் நடக்கும் பொழுதும் சரி, உட்காரும் பொழுதும் சரி, அல்லாஹ் தஆலாவை திக்ரு செய்யக்கூடிய விஷயத்தில் நம்முடைய நாவை நினைத்து வைத்திருக்க வேண்டும். ஒரு சஹாபி வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, அமல்கள் உபரியான அமல்கள் மார்க்கத்துல நிறைய இருக்கு, அதுல எனக்கு சிறந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எங்களுக்கு தெரிய காண்பித்து தாருங்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு உபதேசம் செய்தது என்ன? லா யஸாலு லிசானக ரத்பன் மின் திக்ரில்லாஹ், எந்நேரமும் உன்னுடைய நாவு அல்லாஹ்வுடைய திக்ரில் நினைந்திருக்கட்டும். நம்முடைய நாவு கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, எதுவரை அல்லாஹ்வுடைய திக்ரில் இருக்குமோ பாவமான செயலில் இது ஈடுபடாது. இதை சும்மா விட்டோம்னா இது தவறான விஷயத்தில் நமக்கு கொண்டு செல்லும். ஏன்னா இது பை டிஃபால்ட் நம்முடைய நாவை நாம் சரியான விஷயத்தில் பயன்படுத்தி கொண்டு இருந்தோம், இது தவறான விஷயத்திற்கு கொண்டு செல்லாத நம்மை. இல்லை, இதை நாம வேலை இல்லாம வைத்து விட்டோம் என்றால் இது நமக்கு வேலை கொடுத்துரும், நம்முடைய பாவங்களை நம்முடைய நன்மைகளை அழிக்கக்கூடிய ஒரு நிலை இது ஆக்கும். இந்த விஷயத்தை நாம் மனம் கொள்ள வேண்டும். அதே போல அடுத்த தலைப்பு பார்க்கும் பொழுது, ஈமான் ஏற்றுக்கொண்ட பிறகு மனிதனுக்கு சில நேரத்தில் இந்த ஊசலாட்டங்கள் வரும். வஸ்வசா என்று சொல்லக்கூடிய இந்த விஸ்பரிங் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். பொதுவாகவே இந்த மாதிரி இந்த மன உளைச்சல் அல்லது மனதில் என்ன ஊசலாட்டம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் வஸ்வசா வரும். இந்த மாதிரி விஷயத்தை பற்றி இங்கு ஹதீஸில் வருகின்றது. புகாரில் வரக்கூடிய 6866வது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய 136வது ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கால அல்லாஹ் இன்ன உம்மத்தக லா யஸாலூன யகூலூன மா கதா வ கதா ஹத்தா யகூலு ஹாதா அல்லாஹ் ஹலகல் கல்க ஃபமன் ஹலக அல்லாஹ்.
அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், நபியே உங்களுடைய உம்மத்தினர்கள் அவருடைய ஈமானுடைய விஷயத்தில் அந்த சந்தேகம் அல்லது அந்த ஊசலாட்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். எப்படிப்பட்டதென்றால், இதை யார் படைச்சார், இதை யார் படைத்தார், இதை யார் படைத்தார் என்று கேள்வி வந்து கொண்டே இருக்கும் பொழுது, இது அனைத்துமே அல்லாஹு தஆலா படைத்தான், அல்லாஹை யார் படைத்தார் என்ற அந்த கேள்வியும் அந்த சந்தேகம் உங்களுக்கு வரும் என்று அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஊசலாட்டங்கள் வரும் பொழுது நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடுத்த ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை முதல் ஃபல்யஸ்தஇஸ் பில்லாஹ், முதல் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். இந்த விஷயத்தில் முதல் விஷயம், நாம இந்த மாதிரி சந்தேகம், இது ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய சந்தேகத்தில் ஒன்று. மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவதற்காக அவன் செய்யக்கூடிய அனைத்து சூழ்ச்சிகளிலும் மிகவும் பெரிதாகவும் மிகவும் ஒரு வீரியமாக செய்வது என்ன, அவனை நிரந்தரமாக நரகவாசியாக ஆக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்வான் அவன், இப்படிப்பட்ட விஷயங்கள் போகும். அப்போ நமக்கு அல்லாஹ் தஆலா இடக்கூடிய ஒரு கட்டளை, இப்படிப்பட்ட ஒரு மன உளைச்சல், இப்படிப்பட்ட உங்களுக்கு சந்தேகம் வஸ்வசா வந்துவிட்டதென்றால் நீங்கள் முதல் விஷயம் அல்லாஹ் தஆலாவிடம் பாதுகாவல் தேடுங்கள். பிறகு குல் ஆமன்து பில்லாஹ், நான் அல்லாஹ் மீது முழுமையாக ஈமான் கொண்டேன் என்று நீங்கள் அதை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல முஸ்லிமில் வரக்கூடிய 134 இருந்து அதே போல 212 ஹதீஸிலும் இந்த விஷயம் வார்த்தை வருகின்றது. இப்போ சிகிச்சை என்பது முதல் இந்த மாதிரி வஸ்வசா வருவது, விஸ்பரிங் வருவது என்ற விஷயத்தை முதல்ல இதை அகற்று. அதற்கு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று அல்லாஹ்விடம் இந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்தும் இந்த சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ் தஆலா மீது நான் முழுமையாக ஈமான் கொண்டேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைப்பாளன், அவனை யாரும் படைக்கவில்லை. அவனை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் இக்லாஸ்ல தெளிவாக தன்னை பற்றி வர்ணித்தான். மக்காவுடைய காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் பொழுது உன்சுப் லனா இலாஹக் அவ் உன்சுப் லனா ரப்பக், நபியே முஹம்மதே உங்களுடைய இறைவனை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வம்சாவளி என்ன, அவங்களுடைய பரம்பரை என்ன, அவங்களுடைய குடும்பம் என்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சூரத்துல் இஹ்லாஸை இறக்கி அல்லாஹ் தஆலா தன்னுடைய அறிமுகத்தை அழகாக கூறிவிட்டார். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்கள் கூறிவிடுங்கள், அல்லாஹ் அவன் தனித்தவன், அல்லாஹு ஸமத், அவன் தேவையற்றவன், எல்லா விஷயத்தை கொண்டு அவன் செல்ஃப் சஃபிஷியன்ட், எல்லா விஷயத்தை கொண்டு அவன் தேவையற்றவன், அவன் கனி, மக்கள் மற்றும் ஒட்டுமொத்த படைப்பினம் என்ன அவர்கள் தேவையுடையவர்கள். லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பிறக்கவும் இல்லை, அவன் மூலமாக அவனால் யாரும் பிறக்கவும் இல்லை, அவனை யாரும் பிறக்கவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக சமமாக யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று இங்கு இந்த வசனம் நமக்கு தெரியப்படுத்துகின்றது. ஆக இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும் பொழுது இது ஷைத்தானுடைய ஊசலாட்டம். இது மட்டும் இல்லாமல் பொதுவாக சில விஷயங்களிலும் என்ன, மனிதன் எப்பொழுது இந்த வஸ்வசாவில் விழுந்து விடுவானோ அவனுடைய வாழ்க்கையே என்ன, அவனுக்கு ஒரு நரகமாக தான் இருக்கும். ஒரு மனிதன் எப்பொழுதுமே சந்தேக பேர்வழியாக ஆகிவிட்டான் என்றால் எதை பார்த்தாலும் அவனுடைய அந்த வஸ்வசாவும் அந்த மன உளைச்சல், இந்த மனசில் ஏற்படக்கூடிய சலசலப்பின் பிரகாரமே அவன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான் என்றால் அவனால் வாழ முடியாது. அதனால்தான் மார்க்கம் நமக்கு சொல்லும் பொழுது தொழுகையில சந்தேகம் வந்து விட்டது என்றால் என்ன செய்வது? ஒது முறிந்து விட்டதா இல்லையா என்ற சந்தேகம் வந்து விட்டதா நமக்கு என்ன தீர்வு சொல்லப்பட்டது? எதுவரை நமக்கு உறுதியாக அது காற்று வெளியேறி விட்டதா அல்லது துர்நாற்றம் நீங்கள் உணர்ந்தீர்களா, எதுவரை உங்களுக்கு தெளிவு வரவில்லையோ அதுவரை நீங்கள் தொழுகையை விட்டு வெளியேறாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். அப்போ டவுட் என்று வரும் பொழுது அந்த டவுட்டை ஃபர்ஸ்ட் நாம் என்ன செய்யறது, அகற்றுவதற்காக அந்த டவுட்டை பொருட்படுத்தவே கூடாது. ஏனென்றால் ஏன் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தின, சில மக்கள் ஒது செய்யறாங்க, நான் என்னுடைய கண்களால் பார்த்தேன், ஒது செய்யறாங்க, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இக்காமத்து நடக்கும் பொழுது ஒது ஆரம்பிக்கிறாரு, சலாம் சொல்லி முடித்த பிறகு இன்னும் ஒது முடிக்காம வரார். என்னுடைய கண்களை நான் பார்த்த விஷயம். ஹவுதுல நமக்கு தெரியும், இப்போ நமக்கு டேப் இருக்கு, இந்த குழாய் இருக்கு. சில மற்ற பள்ளிவாசல பார்க்கும் பொழுது என்ன இல்லைன்னா ஹவுது தான் இருக்கும். ஹவுதுல உட்கார்ந்து ஒருத்தர், நானும் அவரிடம் உதவு செஞ்சு பள்ளிவாசலுக்கு வந்துட்டேன். அவர் உதவு செய்யறாரு, உதவு செய்யறாரு. கடைசியில தொழுகை முடிச்சுட்டு நம்ம கிளம்பும் பொழுது அந்த நபரை பார்க்கின்றோம், இன்னும் அதிலே உதுவுல தான் இருக்கு. இதே போல இந்த டேப்லயும் செய்யக்கூடியவர்களுக்கும் என்ன, இதே மாதிரிதான் அவர் என்ன கையை கழுவிட்டோமா, மசாஜ் செஞ்சோமா இல்லை என்ற இந்த மாதிரி ஒரு உளைச்சல், இந்த மனசில் ஏற்படக்கூடிய சலசலப்புகள், இந்த மன உளைச்சல்கள் ஏற்படும். இதை விட்டு இதை பொருட்படுத்தவே கூடாது. இதை பொருட்படுத்தணும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவனுடைய வாழ்க்கையிலும் இதனுடைய தாக்கம் ஏற்படும். இதையும் என்னுடைய குறிப்பாக கேள்விகள் வரும் பொழுது ஒரு சகோதரர் வந்து கேட்கிறார், ஷேக் இது மாதிரி எனக்கு சந்தேகம் ஆரம்பித்தது, இப்போ எவ்வளவு ஆகிடுச்சுன்னா இந்த சந்தேகம், இந்த வஸ்வசா என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு ஆயிடுச்சுன்னா, நான் என் மனைவிக்கு தலாக் கொடுத்துட்டேன்னா அவன் கூட இப்ப வாழ முடியுமா இல்லையா என்ற அந்த அளவுக்கு என்னுடைய வஸ்வசா இருக்கு. இது ஏன் இப்படி வந்தது என்று கேட்கும் பொழுது, இல்லை ஷேக், என்னுடைய பொதுவாக ஒது செய்யும் பொழுது மற்ற தொழுகும் பொழுது அதிகமாக இந்த வஸ்வசா வந்துட்டே இருக்கும். எது வரைக்கும் ஆச்சுன்னா இது கடைசியில தலாக்குடைய நிலை வந்து இருக்கு. அவரு வந்து கேட்கிறார், என்னுடைய மனைவியுடன் நான் இருக்க முடியுமா இல்ல நான் தலாக் கொடுத்துட்டேனா?
இந்த அளவுக்கு என்னுடைய மனசுல இந்த மாதிரி இந்த வஸ்வசா ஏற்படுகின்றது என்று அந்த சகோதரர் வந்து தெரியப்படுத்துகிறார். ஆக உலமாக்கள் குறிப்பாக ஷேக் சுலைமான் ருஹைலி ஹஃபிதல்லாஹ் மற்றும் மூத்த அறிஞர்கள் நமக்கு சொல்லக்கூடிய தீர்வு இந்த சிகிச்சை பெறும்போது முதல் இதை மாதிரி வஸ்வசா வந்த உடனேயே என்ன, நாம இதை பொருட்படுத்தவே கூடாது. நமக்கு அதிகமாக சந்தேகம் வரும்போது தொழுகையில அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் என்று ஓதி நாம் இடது பக்கமாக லேசாக நாம் என்ன செய்வது, அதை ஊதி விடுவது, அதை துப்பிடுவது. அதற்கு என்ற பக்கத்துல இருக்கக்கூடிய ஜமாத்தில் இருக்கக்கூடிய துடுக்கு போட்டு துப்பணும்னா அவ்வளவுதான், பிரச்சனை தான் ஏறும். அப்போ இது நமக்கு அதே மாதிரி ஒவ்வொருலையும் எல்லா விஷயத்திலும் நமக்கு இதை மாதிரி வஸ்வசா என்று வந்தாலே முதல் விஷயம் இதை பொருட்படுத்தவே கூடாது. இதை அல்லாஹ் இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன். இதை நாம் விட்டோம்னா அது ஒரு சந்தேகமாக போகும். அதற்கு பிறகு மனிதன் அதை நிராகரிக்கக்கூடிய நிலை ஏற்படும். இதையும் நாம நினைவு கொள்ள வேண்டும். இப்ப இந்த ஹதீசுகள்ல நமக்கு ஈமானுடைய விஷயங்கள் இதை மாதிரி சந்தேகம் வருவது என்ன ஈமானின் அடையாளம். சந்தேகம் திரும்பவும் பதிவு செய்கிறேன், இந்த மாதிரி சந்தேகம் வருவதே என்பது என்ன, ஈமானின் அடையாளம். நம்முடன் ஈமான் இன்னும் இருக்கின்றது. ஏனென்றால் ஷைத்தான் ஈமான் இருக்கக்கூடியவர்கள் ஈமானியர்களுக்கு தான் இந்த மாதிரி மன உளைச்சல்களையும் இது மாதிரி சலசலப்புகளையும் ஏற்படுத்தும். அதனால்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவிடம் கேட்க ஒரு யூதன் கேட்கிறான், நம்முடைய பிரார்த்தனையில நம்முடைய தொழுகையில நமக்கு எந்த ஒரு சலசலப்பும் எந்த ஒரு இந்த மாதிரி மன உளைச்சல்கள் ஏற்படுவது கிடையாது, உங்களுடைய தொழுகையில் மட்டும் ஏன் இப்படி எல்லாம் ஏற்படுது என்று கேட்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக விளக்கம் கூறினார்கள். மாதா யஃஅலு ஷைத்தான் ஃபீ பைத்தின் கரீப். ஷைத்தான் பாழடைஞ்ச வீடு, முன்னாடியே எல்லாம் இடிஞ்சு போ இருக்கு, அந்த மாதிரி உள்ளத்துல என்ன இவனுக்கு வேலை இருக்கு, யாருடன் இவன் என்ன செய்வான், இந்த மாதிரி சூழ்ச்சிகள் செய்வான், யாருடைய ஈமான் இருக்கின்றதோ அவருக்கு தான் என்ன செய்வான், வழி கெடுப்பதற்காக முன்கூட்டியே வழி கெட்ட நிலையில் இருக்கக்கூடியவனுடைய உள்ளத்துல அவனுக்கு என்ன வேலை இருக்கு என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தினார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நமக்கு வரும் பொழுது அல்லாஹு தஆலாவிடம் நாம துவா கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த விஷயம் பொதுவாக இப்ப இருக்கக்கூடிய சமகாலத்துல இந்த இன்டர்நெட்டுடைய பின்னாடி இருக்கக்கூடியவர்கள், இந்த செல்ஃப் ஸ்டடிஸ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய நிலை எப்படி என்றால், எனக்கு எல்லாமே தெரியும் என்று உட்கார்ந்து நெட்ல அடிக்கிறாங்க, எந்த வெப்சைட்ல போறாங்க தெரியல, ஷியாவோட வெப்சைட்டு, காதியானி வெப்சைட் என்று போறாங்க. இஸ்லாம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய விஷயத்துல போய் அங்க இருக்கக்கூடிய அந்த சந்தேகத்தை என்ன செய்யறாங்க, அதுதான் உண்மை என்று எடுத்துக்கொண்டு தான் இருந்த அந்த சத்தியத்தை சந்தேகமான நிலையில் அவனுக்கு வந்துவிடுது. அல்லாஹ் எத்தனையோ மக்கள் நேரான வழியில் இருந்து அவர்கள் அல்லாஹ் கல்வி இல்லாதனாலோ அல்லது முறையான ஒரு கல்வி திகழாதனாலையும் என்ன ஆச்சு, அவர் இது மாதிரி வழிகேடக்கூடிய நிலை நிறைய மக்கள் நாம் பார்க்கணும். எந்த அளவுக்கு என்றால் நாத்திகத்தை சுப்ஹானல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லிம்களாகவும் இருக்கிறார்.
இறைவன் நமக்கு ஈமான் என்ற அந்த பாக்கியத்தை கொடுத்தான். ஆனால் அவனுடைய அதை பாதுகாக்காமல், அதை பரிபக்குவப்படுத்தாமல், அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், கல்வி, ஈமான், அஹ்லாக் என்ற விஷயங்கள் கொடுக்காமல் இருந்ததுனால இன்டர்நெட்ல பார்த்த விஷயங்கள் அவன் யாராவது அவங்களுடைய பேச்சை வந்து கவர்ந்து அவருடைய பேச்சையிலிருந்து அவர் என்ன செய்யறாரு, விஷயங்களை எடுத்துக்கொண்டு இதை நிராகரிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்கணும். எத்தனையோ வீட்டில் அல்லாஹ் பெற்றோர்கள் மார்க்க பேணுதல் உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய குழந்தைகள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவர்கள் எத்தனை. என்னுடைய ஆசிரியர் ஷேக் அப்துல் அசீம் அல்-மதனி ஹஃபிஸஹுல்லாஹ்விடம் பெற்றோர்கள் வந்து கதறுகிறாங்க, வந்து கதறி சொன்னாங்க, உஸ்தாத் அல்லாஹ்வுக்காக நீ துவா செய்யுங்க, என்னுடைய மகன் இது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி என்னுடைய பெண் குழந்தை இப்படி ஆயிடுச்சு என்று சொல்ல முடியும். ஆக நேற்றுக்குரிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த ஈமான் பெரிய பாக்கியம். இதை பாதுகாப்பதற்காக நாம் இதற்கு தேவையான ஈமானுடைய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் இதன் பிரகாரம் இதை பாதுகாப்பதற்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். எப்படி நம்முடைய உடலுக்கு நம்ம ஊட்டச்சத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றோம், அதனுடைய பாதிப்பை நாம இந்த விஷயத்தை நாம பாதிப்பு வரக்கூடிய விஷயத்திலிருந்து தவிர்த்துக் கொள்றோமோ, அதே போல ஈமானுக்கும் என்ன மெயின்டெனன்ஸ் தேவை. ஈமானை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு அவசியமானது. ஏன்னா ஷைத்தான் அவனுடைய சூழ்ச்சியை கொண்டு நம்முடைய ஈமானை அழிக்கக்கூடியவனாக இருப்பான். இந்த விஷயத்தை நாம் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவருக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை சிந்தித்து அல்லாஹ் கொடுத்த இந்த ஈமானுடைய பாக்கியத்தை நிலையாக வைப்பதற்காக நாம் தொடர்ச்சியாக கல்வியை தேடி அதன் பிரகாரம் அமல் செய்து நாமும் நம்முடைய பெற்றோர் நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த விஷயத்தை நினைவுபடுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியவர்களாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். திரும்பவும் பதிவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நன்கொடை.